ஜெயசூர்யா சார் உங்களுக்கு கண்டிப்பா இந்த லவ் ஸ்டோரி பிடிக்கும் சோ ப்ளீஸ் கம் சார் எல்லாரும் காலை வணக்கம்ங்க வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸு நம்ம மீடியா எல்லோரும் எல்லாருக்குமே என்னுடைய வந்திருக்கக்கூடிய தனுஷாரோட ஃபேன்ஸ் அண்டு எல்லா பட சம்மந்தமான ஆல் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய காலை வணக்கம் ஓகேயா இந்த படம் நான் பார்த்துட்டேங்க இந்த படம் நான் பார்த்துட்டேன் சூப்பராக வந்திருக்கு ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப அழகான ஒரு படமாக அது வந்திருக்கு ட்ரெய்லரில் சொல்கிறாள்ல ஜாலியாக வாங்க ஜாலியாக போங்க சந்தோஷமாக சந்தோஷமாக போங்க அது வந்து கேரண்டிங்க அது வந்து ரொம்ப ரொம்ப கேரண்டியான ஒரு விஷயம் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ நிறையா ஆக்டர்ஸ் புதுசாக வேணும் அது வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது அதுக்கு வந்து தனுஷார் வந்து ஒரு பட்டாளத்தையே ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டாரு எல்லோரையுமே எல்லாத்தையுமே ஒரு நல்ல பிரமாதமான ஒரு ஒர்க் வாங்கி இருக்கிறாரு அருமையான கதைக்களம் நான் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு சிலருக்கு ஃபீல் ஆகலாம் இருந்தாலும் நான் சொல்கிறேன் பிரச்சனை ஏன்னா என் மனசில் ஃபீல் ஆகிறது நான் சொல்லலை என்றைக்குமே தயங்க மாட்டேன் அதாவது ஒரு டைமில் பாலச்சந்தர் சாரும் அனந்து சாரும் சேர்ந்து ஒன்று பண்ணுவாங்கள்ல அதை வந்து சிங்கிள் ஹேண்டடாக அசால்ட்டாக வந்து தனுஷார் பண்ணியிருக்காருங்க அதுதான் விஷயம் இது உண்மை அது ஆக்சுவலாக என்னென்னா அவ்வளோ ஒரு பிரீஸியாக அவ்வளோ ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டோரியை அப்படி ஒரு ஒரு இன்றைக்கி பிடிக்க பசங்களோட மனநிலையையும் அதில் இருக்கக்கூடிய எமோஷனும் மிஸ் ஆகாமல் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் சார் அது வந்து எப்படி வந்து ராயனுக்கு அப்புறம் ராயனுக்கு அப்புறம் எப்படி இப்படி ஒரு விஷயத்தை அவரால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே அமேசிச்சு என்ன சார் நானே கேட்டேன் சார் எப்படி சார் ராயன் முடிச்சுட்டு அது ஒரு அது ஒரு அது அதை ஒன்று போட்டு நேம்மா ராயன் இப்போ ரான் ரஸ்டிக் ஏற்ற எமோஷனல்னு போட்டிருந்தேன்ல இது வந்து ஃபுல் ஜாலி ஏற்ற எமோஷனல் அந்த மாதிரி ஒரு டூ டிஃப்ரெண்ட் எமோஷன்ஸை அவ்வளோ அருமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனராகவும் அவர் இருக்காருன்றது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அப்புறம் இப்படி இருக்காருன்னு பார்த்தா அடுத்து கட் பண்ணால் அடுத்த செட்டுக்கு போனால் இந்த பாஷா வந்து அங்கே போய் மாணிக்கமாக எதுவுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு டைரக்டர் சொல்கிறத கரெக்டாக கேட்டு நடிக்கக்கூடிய ஒரு ஹம்பிள் ஆக்டரும் கூட இந்த லாட் லாட் திங்ஸ் லாட் ஆஃப் திங்ஸ் டு லேர்ன் ஃப்ரம் ஹிம் டெஃபினட்டாக அது வந்து பின்னாடி ஒரு அதாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸில் ஆக்ட் பண்ணுறாரு ஹிந்தி படம் பண்ணுறாரு தமிழ் படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணுறாரு மற்ற ஆக்டர்ஸ் வச்சு டைரக்ட் பண்ணுறாரு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு இதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக பண்ணுறாரு இதெல்லாம் டெஃபனட்டாக இன்றைக்கி தனுஷார் இங்கே வர முடியல பட் இருந்தாலும் ஹேட்ஸ் ஆஃப் தனுஷார் ஆல் த வெரி பெஸ்ட் உங்களுடைய இந்த டைரக்டோரியல் வெஞ்சரும் வெஞ்சரும் ரொம்ப மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் அதில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஆ ஓகே ஆக்சுவலாக ரம்யான்னு நடிச்சிருக்காங்க ஒரு ஸ்பெஷலாக இருந்தாங்க அவங்க அந்த படத்தில் ஓகேயா அப்புறம் சித்தார்த் ரபியா இவங்களும் முக்கியமான பாட்டு எடுத்து நடிச்சிருந்தாங்க பவிஷ் இருக்காருல்ல பவிஷ் வந்து ஒரு நல்ல டான்ஸ் ஆடுறாரு ஹி லுக்ஸ் வெரி ஹேண்ட்ஸம் அண்டு சில ஆக்டரால் மட்டும்தான் இந்த சைலண்ட்டாக பார்க்குறத ஹோல்டு பண்ண முடியும் சில சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து அந்த சோஃபாவில் அப்படி வந்து கால் அப்படி விரித்து போட்டு உட்காந்துட்டு அப்படி உட்காந்துருப்பாரு அப்படி உட்காந்துருப்பார் அந்த மாதிரி ஒரு பண்ணு எடுத்திருந்தார் அது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டர்ஸ் லைக் ஸ்டூட் கேன் ஹோல்டு தேட் அந்த மாதிரி ஒரு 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 சரியான ஒரு இது சொல்லணுன்னா அதுதான் உதாரணம் மேபி இந்த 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 பையன் இன்னும் கரெக்டான பாதையில் ட்ரெயின் ஆகி கரெக்டான டேரக்டர்ஸ் கரெக்டான விஷயங்களை கடவுள் பிளஸ் பண்ணால் அப்படி ஒரு இடம் உங்களுக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் மனசார வாழ்த்துறேன் ஐ ரியலி ஃபெல்ட் இட் அந்த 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 சைலண்ட் லுக்கை ஹோல்டு பண்ணுறது அஃப்கோர்ஸ் டேரக்டர் டிமாண்ட் பண்ணியிருப்பார் ஏன்னா எனக்கு டைரக்டர் சார் டேரக்டர் சாரை பற்றி தெரியும் உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் வாங்கினார் அது வாங்கினாலும் அதை பண்ணும்பொழுது அது ஒர்க் ஆகணும் இல்லையா அது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகிருக்கு டெஃபினட்டாக ஒரு உங்களுக்கு காட் ஷுட் பிளெஸ் யூ வித் ரைட் ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் ரைட் டைரக்டர்ஸ் இன் ஃபியூச்சர் ஆல்சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்கி நம்ம வெங்கி வந்து ராயரில் அசிஸ்டன்ட் டேரக்டர் நமக்கு வந்து லோக ஷூ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நமக்கு பொசிஷன் கொடுக்கறது டைலாக்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறது டேரெக்ட் சார்ட்டை வாங்கிவிடுவேன் அப்புறம் ரிவர்ஸ் பண்ணும்போது கூட வச்சுட்டு தான் ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன் சார் சொன்ன மாதிரி பொதுவாக ராயனில் நான் நடிக்கும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தேன் ஏன்னா தனுஷாரை கூப்பிட்டு சார் அப்படியே நடிச்சு காட்டுங்க சார் சார் பண்ணுங்கள் சார் அப்படிங்க சார் நீங்கள் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அவர் நடிச்சு காட்ட சொல்லி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன் போட்டு நைட்டு போட்டு அப்படியே காதில் கட்டு காலை வந்து ஈஸியாக நடிச்சுட்டு போயிடுவேன் அப்போ வந்து எனக்கு வந்து அந்த அதை வந்து ரிஹர்ஸ் பண்ணுற என் கூட இருக்கிறது வந்து வெங்கி தான் ஸோ இஸ் அ இஸ் வெரி குட் நான் வெங்கியை பற்றி ஒன்று சொல்லணும்னா அந்த என்யிர் தோழன் பாபு சாரோட லுக் இருக்கும் அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆக்டர் நல்லா பண்ணியிருந்தார் அப்புறம் மேத்யூ மேத்யூ வரலையா வரல ஓகே அவர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார் அது லியோவில் வந்து விஜய் சாருக்கு பண்ணது ஒரு நல்ல காமெடி நல்ல காமெடி வருது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிகா அனிகா வந்து ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அஃப்கோர்ஸ் ஷி ஹஸ் ஆல்ரெடி ப்ரூவ்ட் இன் விஸ்வாசம் பட் இதில் ஒன்ஸ் ஒன் மோ ஒன் மோர் டைம் ஷி ஹஸ் டென் அ ஃபென்டாஸ்டி கோக் அண்டு பிரியா பிரகாஷ் வாரியர் அவங்களும் வந்து ரொம்ப சட்டலாக சார் வந்து நல்லா கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருந்தார் இப்படி ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை ஒரு யங் யங்ஸ்டர்ஸை இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து தனுஷார் வந்து வெல்கம் பண்ணியிருக்கிறாரு இந்த ரம்யாலாம் அப்படி பசாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அது ஒரு சீன்லாம் இருக்குது செகண்ட் ஹாஃபில் ஒரு பக்கி சீன் ஒன்று இருக்குதுங்க அதெல்லாம் தேட்டர் தெரிச்சிடும் அது மாதிரி ரொம்ப அது ஒரு லுக்கிலே தூக்கியிருக்காங்க அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் குவாலிட்டி அது மாதிரி ரொம்ப இது எல்லாத்துமெல்லாம் ஒரு ஜென்சி கிட்ஸ்க்கான ஒரு படம் காதல் வந்துட்டு காதல் வந்து இன்னொருத்தவங்களோட எப்படி நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் பரவாயில்லன்னு நினைக்கிறேன் ஓகே தானே அது காதலை வந்துட்டு எப்படி சொல்லலாம் ஏன் வந்து நான் வந்து பாலச்சந்தர் சார் அனந்த் சார் மாதிரியான விஷயத்தை நான் சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னால் அந்த அந்த ரைட்டிங் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பெரிய பெரிய ஃபிலாசபி அப்படி டக்குன்னு போட்டுவிட்டு போனார் சார் இப்போ வந்து ஆனால் அந்த எமோஷன் மிஸ் ஆகும் என்னதான் சென்சி கிட்டாக இருந்தாலும் என்னதான் ஒரு ஒரு கிட்டாக இருந்தாலும் என்னதான் அவங்க வந்து மாடர்ன் தாட்ஸோடு வளர்ந்துருந்தாலும் மாடர்ன் கேஜெட்ஸோடு வளர்ந்துருந்தாலும் ஒரு லவ்னு வரும்பொழுது ஒரு அந்த பொசஸின்றதை விடவே முடியாதுல்ல அந்த பெயின்ன்றது அது விவேக் சார் சொன்ன மாதிரி அது வேற டிபார்ட்மெண்ட் கடலேருந்து வருதுன்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம்தான் அதை ரொம்ப அழகா படத்தில் ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு தனுஷ் சார் அது பாருங்கள் அதாவது எல்லாருமே மாடர்ன் நான் அடிக்கடி சொல்லுவேன் மாடனாக மா பண்ணணும் மாடர்னாக பண்ணணும்னு ஒரு காரில் டோரை மாற்றலாம் சீட்டை மாற்றலாம் ஸ்டேரிங்கோட ஸ்டைல் மாற்றலாம் பட் வீலை மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க வண்டி ஓடாது அதனால் வீல் வீலாக தான் இருக்கணும் எவ்வளோ மாடர்னான படம் எடுத்தாலும் அம்மா அம்மா தான் அப்பா அப்பா தான் பிள்ளை பிள்ளை தான் காதல் காதல் தான் தங்கச்சி தங்கச்சி தான் அந்த அந்த சென்டிமெண்ட்ஸ் என்றைக்குமே மாறாது அது வந்து ரொம்ப அழகாக யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டுமான படம் இல்லை அது ஃபேமிலிக்கான படமும் கூட எல்லாேருமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள் எஸ்பெஷலி சரண்யா மேடம் வந்து இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி எல்லாம் ஒரு கேரக்டர் அவர் டெவலப் பண்ணியிருக்காரு அவங்க இங்கிலீஷ் பேசும்போதெல்லாம் நான் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்டு ஜிவி சார் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பின்னி எடுத்துட்டாரு அண்டு அந்த கோல்டன் ஸ்பேரோ சாங்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் ஹைதராபாடில் ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன் அங்கே தனுஷார் வந்திருந்தார் இந்த படத்துக்கு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக அப்படி எனக்கு அதை போட்டு காட்டினார் நான் அதை பார்த்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு பிரியங்கா மோகன்ட்டு அப்படி ஒரு ஸ்டைலிஷான ஒரு மாமியை ஒரு யங் க்யூட் மாமியை வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இந்த யங்ஸ்டர்ஸோடு அதை கேமரா பண்ணி அந்த சாங்கை வந்து அந்த ஸ்டோரிக்குள்ளே அந்த இடம் அந்த பாட்டு வரும்போதெல்லாம் அந்த இடத்துல ஸ்க்ரீன் பிளேயில் அப்படி ஒரு கும்னு ஒரு தூக்கு தூக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஒரு அருமையான படம் ரொம்ப எல்லாருக்கும் ஒரு என்ஜாயபிளாக இருக்கும் நான் ஒரு ஒரு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி பார்த்தேன் ஒரு குஷி பார்த்த மாதிரி நான் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி பார்த்தேன் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு விஷிங் தனுஷார் அண்டு ஆல் த டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எஸ்பெஷலி ஸ்ரேயா சார் பார்த்தீங்கன்னா தனுஷாருக்கு அப்படியே ரைட் ஹேண்டாக அப்படி பக்க பக்கமாக இருந்து எல்லாத்தையும் பாதுகாத்து கூட்டு போயிட்டுருக்காரு டெஃபினட்டாக ஆல் தி பெஸ்டு ஸ்ரேயா சார் ஏன்னா ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் வந்து நிறையா படங்களை ப்ரொடியூஸ் பண்ணணும் நிறையா யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த மாதிரி லைஃப் தரணும் ஆல் தி வெரி பெஸ்ட் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி சார் சொன்ன மாதிரி ட்வெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது இன்னொரு பக்கம் நம்ம நண்பர் தான் அவர் படமும் நல்ல ஹிட் ஆகட்டும் இந்த படமும் மிகப்பெரிய ஹிட் ஆகட்டும் எல்லாருமே நல்ல பெரிய ஹிட் ஆகட்டும் அண்டு யங்ஸ்டர்ஸ் நிறையா வரணும் வந்திருக்காங்க ஐ யூ அ கிரேட் லைஃப் இன் ஃப்யூச்சர் ஆல் ஆஃப் யூ ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன் நல்லா எஃபர்ட் போட்டிருக்கீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாங்க ப்ளீஸ் தேங்க்யூ ஆல் தி வெரி பெஸ்ட் தேங்க்யூ தேங்க்யூ